இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் முடிவுகள் கடந்த ஜூன் நான்காம் தேதி வெளியாகி மோடி தலைமையிலான அரசு நாளை மூன்றாவது முறையாக பதவியேற்க உள்ளது. என்னதான் மத்தியில் பிஜேபி ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டில் காலூன்ற முடியவில்லை என்ற தலைவலி மோடியின் விஸ்வாசி அண்ணாமலையின் தூக்கத்தை கெடுத்துவிட்டதாம். அரசியல் பிரச்சாரத்தின் போது அண்ணாமலை பேசிய பேச்சுக்கு அவர் நின்ற கோயமுத்தூர் தொகுதியிலேயாவது ஜெயித்திருக்க வேண்டும். ஆனால் ஒன்றும் வழியில்லாமல் தற்போது கடுமையான இன்னலுக்கு உள்ளாகி உள்ளார். இவரை எதிர்த்து நின்ற திராவிட கட்சியை சேர்ந்த கணபதி நாற்பத்தி ஒன்பது நாலு சதவீத ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்திருந்தால் மத்தியில் பொறுப்பு உண்டு எனக் கூறி களத்தில் இறக்கப்பட்டவர் அண்ணாமலை. இதற்காக பிஜேபியின் முக்கியமான சில தலைவர்களை பகைத்துக் கொண்டுதான் தேர்தல் களத்தில் நின்றார். திமுக அதிமுக கூட்டணி இல்லாமல் அன்புமணி ராமதாஸ், சரத்குமார் இன்னும் சில கட்சிகளை வைத்து நாற்பது தொகுதிகளிலும் தோற்றுப் போனதுதான் மிச்சம். இதனால் பெரும் மன உளைச்சலில் இருக்கும் அண்ணாமலைக்கு மத்தியில் இருந்து எந்த ஒரு பதவியும் கிடைக்காது என்பது தெள்ளத் தெளிவாக தெரிந்துவிட்டது. அப்படியே கிடைத்தாலும் அதனை அவர் ஏற்பாரா என்பது சந்தேகம்தான். கல்யாண்ராமன் போட்ட ட்வீட் இதைத் தவிர கல்யாணராமன் மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற முக்கிய பிஜேபி புள்ளிகள் அண்ணாமலையை பற்றிய புகார்களை அவர் செய்த தில்லாலங்கடி வேலைகளை வெளிக்கொண்டு வந்துள்ளனர். இது தற்போது அரசியல் களத்தில் அண்ணாமலைக்கு பெரும் நெருக்கடி கொடுத்துள்ளது. கல்யாணராமன் போட்ட பதிவிற்கு தமிழிசை சவுந்தரராஜன் லைக் போட்டு உள்ளது இன்னும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினான்கில் வாங்கிய ஓட்டு சதவீதம்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் வாங்கியுள்ளனர். மத்தியில் ஆளும் பிஜேபி முப்பத்தி ஐந்து லட்சம் ஓட்டு வாங்கி மாநில அந்தஸ்தை பெற்ற நாம் தமிழர் கட்சியுடன் ஒப்பிடக்கூட முடியாமல் திக்கி திணறி வருகிறது பிஜேபி. இன்னும் சொல்லப்போனால் மோடி பதவியேற்கும் விழாவில் கடைசி சீட்டை கொடுத்துள்ளார்கள். இது இன்னும் அவமானமாக பார்க்கப்படுகிறது.